கூ எழுத்து வரும் சொற்கள். கூ இல் கூழ், கூரை கூரை, கூ இட்டு கூட்டு, கூ இம்பு கூம்பு, கூ வு த இல் கூவுதல், கூ ரு கூறு, கூ இத்து கூத்து, கூடு கூடு, கூலி கூலி, கூ இட்ட இம் கூட்டம், கூ இப்பிடு கூப்பிடு, கூடை கூடை, கூ இற்கா கூர்க்கா, கூ இட்ட இல் கூட்டல், கூ இச்ச இல் கூச்சல், கூ இர்மை கூர்மை, கூ இண்டு கூண்டு, கூ இந்த இல் கூந்தல், ந இங் கூ ர இம் நங்கூரம், தே இன் கூடு தேன்கூடு, கூரை வீடு கூரை வீடு, கூ இட்டு த இல் கூட்டுதல், ப இல் கூ இச்ச இம் பல்கூச்சம், கூ இன் டு இக் கி லி கூண்டு கிளி, கு ரு வி இக் கூடு குருவி கூடு, ப இர் கூ இர் பர்கூர், ப ள இக் கூடை பழக்கூடை.